நான் தான் அந்த குற்றத்தை செஞ்சேன், எனக்குள்ள தண்டனையை தாங்கன்னு சொல்லி ரசூலோட காலத்துல சொன்னது, சஹாபாக்களோட காலத்துல சொன்னதுல நிறைய இருக்கு. அப்ப எனவே என்ன காரணம் என்றா தொழுகை அவர்களுக்கு மத்தியில் உயிரோட்டமாக இருந்ததுதான் காரணம். ரெண்டாவது விஷயம் என்னது, அந்த சமூகத்தில் கருத்து வேறுபாடுகள் பெரிய பிரச்சனையாக மாறாது. ஏனது யாரும் டென்ஷன் ஆகிறது இல்லை. எனக்கு ஒரு கருத்து இருக்கு இந்த பிரச்சனையை பற்றி, நான் எப்படி அந்த கருத்தை முன்வைப்பேன், அழகா அமைதியா இதான் என்ன கருத்துன்னு சொல்லுவேன். இன்னொருவர் அடுத்தவர் கருத்து சொன்னால் அதையும் கேட்டுக்கொள்வோம். அப்படியும் ஒரு கருத்து இருக்கே, அனுமதி கேள்வி கேட்டுக்கொள்வோம். சாபாக்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு ஈக்கலையாண்டா இருந்தது, நிறைய இருக்கு. அபூபக்கருக்கு உமருக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடு. அபூபக்கர் அவங்க ஒரு விஷயத்துல ஒரு கருத்து சொன்னா உமர் இன்னொரு கருத்துல இருந்தார். அதுக்காக அபூபக்கர் உமர் மோதிக்கொண்ட சம்பவம் பண்ண தேடிங்கன்னா தேடல, அப்படியே போயிருப்பார். இந்த பாருங்க, ஒரு முறை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு ரெண்டு சஹாபாக்கள் வந்தாங்க, ரெண்டு பேர் வந்தாங்க. வந்து கேட்டாங்க, இந்த நிலத்தை ஒரு குறிப்பிட்ட நிலத்தை சொல்லி, இந்த குறிப்பிட்ட நிலத்தை அரசாங்க நிலம், நீங்க எங்களுக்கு இதை எழுதித்தாங்க, நாங்க பயிர் செஞ்சு உற்பத்தி செஞ்சு போறோம். அப்ப அபூபக்கர் என்ன செஞ்சாங்க, எழுதி சரின்னு சொல்லி எழுதி கொடுத்தாங்க. கொடுத்துட்டு சொன்னாங்க, எதுக்கும் நீங்க இதை கொண்டு போய் உமர்கிட்ட காட்டி சைன் ஒன்று வாங்கிக்கொள்ளும். அப்ப இவங்க ரெண்டு பேரும் உமர்கிட்ட கொண்டு போய் காட்டாங்க. காட்டு உமர் அதை கிழிச்சு வீசிட்டார். கிழிச்சு வீசினா இவங்க ரெண்டு பேர் வந்தாங்க. அபூபக்கர் வந்து நீங்க கலீஃபாவா இல்லாட்டி உமரான்னு கேட்டாங்க. அப்ப உமர் சொன்னாங்க, அந்த அபூபக்கர் சொன்னாங்க, உமர் விரும்பினா கலீஃபாவா ஈக்கேல், இதுதான் பதில். இப்படி ஆகல, இது என்ன இது ஏண்ட பதவியில் இவர் தலையிட்டாருன்னு குழம்பல்ல. சொன்ன பதிலே அதுதான், அவ்வளவுதான். உமர் விரும்பினா அவரும் கலீஃபாவா ஈக்கலாம், அதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் இந்த இடத்த அவர் இருந்தார். சரி என்னன்னு கேட்பேன். அப்ப உமரை கூப்பிட்டா, கூப்பிட்டு ஏன் நீ இப்படி செஞ்சாய், வேற ஒன்றும் இல்லை, நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்த்திக்கணும் கொடுக்குற நேரம், இது அரசாங்க நிலம், இந்த ரெண்டு பேருக்கும் இதை எடுக்கிறதுக்கு தகுதி இல்லை என்ற அபிப்பிராயப்படி இன்னின்ன காரணங்கள் தான், அதனாலதான் நான் கிழிச்சேன், உங்களை பயன்படுத்தி வாங்கிட்டு போறாங்க, எனவே தான் நான் கிழிச்சேன். அப்ப நீங்க சொல்றது சரிதான், அப்ப உங்களுக்கு நிலம் இல்லை போங்க, அனுப்பி விட்டாங்க. நான் சொல்ல வரேன் என்றால் சஹாபாக்களோட காலத்து பிரச்சனைகள் இப்படித்தான் தீரும். அபூபக்கர் என்ன செஞ்சுக்கணும், ஜனாதிபதி பதவியில் தலையிட்டான்னு குழப்பிக்கும், குழப்பி பிரச்சனைப்படுத்தி. இதை பாருங்களேன், உஸ்மானுடைய காலப்பிரிவு. உஸ்மான் எல்லாம் அவங்க பல குற்றங்களை செஞ்சாங்கன்றது சிலர் அபிப்பிராயம். அப்ப என்ன செஞ்சாங்கன்னா, பெரிய ஒரு படையா திரண்டு பசராலிருந்து கூஃபாலிருந்து இன்னும் பல பகுதிகளிலிருந்து ஈஜிப்ட்ல இருந்து எல்லா ஒரு குரூப்பா திரண்டு ஆயிரக்கணக்கான ஆட்கள் மதீனாவுக்கு வந்து இறங்கினாங்க. இறங்கி மாளிகை, அவங்களோட மாளிகையில ஒரு வீட்டை சுத்தி கொண்டாங்க, உஸ்மானுடைய வீட்டை சுத்தி கொண்டாங்க. அப்ப உஸ்மான் என்ன செய்யணும், அடிச்சு வரட்டும். ஆனா உஸ்மான் என்ன செஞ்சாங்கன்னா வெளியில வந்தாங்க. வந்து கேட்டாங்க, என்ன விஷயம்? இல்லை நீங்க இன்னும் இந்த மாதிரி எல்லாம் குற்றம் செஞ்சுக்கிறீங்க, அதனால நாங்க வந்து. சரி என்ன குற்றங்களை சொல்றீங்க? அப்போ குற்றங்களை சொன்னாங்க. ஒவ்வொன்றா உஸ்மான் பதில் சொன்னாங்க. இது இது ரெண்டாவது மூணாவது ஒவ்வொன்றா பதில் சொன்னாங்க. அப்ப அவங்களும் பேசியெல்லாம் போயிட்டு போனதுக்கு அப்பவும் அவங்க போகல, அவங்க வந்து வேற நோக்கத்தோட, நான் இந்த முழு சம்பவத்தை சொல்ல விரும்பல, வேற நோக்கத்தோட வந்தாங்க. அப்ப அவங்க என்ன செஞ்சாங்கன்னா அப்படியே சுத்தி மறைச்சு கொண்டு நின்றாங்க. தண்ணி போக விடவும் இல்லை, சாப்பாடு போக விடுறதும் இல்லை, வீட்டில் இருக்கிற ஆக்களை வெளில போக விடுறதும் இல்லை, நின்றாங்க. அப்பவும் உஸ்மான் நிதானத்தில் இருந்தாரண்டா இல்லை. அலி ரதியல்லாஹு அவங்க தங்களோட மகன் ரெண்டு பேரையும் அனுப்பிட்டாங்க, கேட்டு வாங்க உஸ்மான்கிட்ட, நாங்க போராடி உங்களை வரட்டவான்னு சொல்லி. அப்ப வந்து கேட்டோன்னு உஸ்மான் சொன்னாங்க, ஏன் கதிரையை காப்பாற்றி கொள்ளத்துக்கு முஸ்லீம்களோட ரத்தத்தை நான் சிந்த விரும்பல, நீங்க போங்க அனுப்பிட்டார். கடைசிக்கு என்ன நடந்து? உஸ்மான் கொல்லப்பட்டார். குர்ஆனை ஓதி கொண்டு இருக்கும் போது கொல்லப்பட்டார். அப்போ ஒரு ஒரு கொஞ்சமாலும் நிதானத்தில் இருக்கல, குழம்ப பிரச்சனைப்படுத்த இது ஒரு யுத்தமாக செய்ய உஸ்மான் விருப்பல, அப்படியே விட்டார். எனவே இஸ்லாமிய வரலாற்றில் இது ஒரு தொகை காணில் நிறைய இப்படி காணில், இமாம்களோட வரலாற்றில் நிறைய காணில். இமாம் மாலிக்கும் அபு ஹனீஃபாவும் ஒரு முறை மதீனாட பள்ளியில சந்திச்சு கொண்டாங்க. சந்திச்சால் ரெண்டு பேர் இந்த சட்டம் இயற்றுகின்ற ஒழுங்கும் வித்தியாசம். உங்களுக்கு தெரியுமா, அவங்க ரெண்டு பேரும் சட்டம் இயற்றுவதற்கு போட்டிருக்கிற இந்த விதிமுறைகள் வித்தியாசம். அப்ப ரெண்டு பேரும் சந்திச்சு வாதாடி கொண்டாங்க. உஸ்மான் மாலிக் ஒரு கருத்தை சொல்ல, அவர் இன்னொரு கருத்தை சொல்ல, அது இல்லை இப்படித்தான் இப்படித்தான் பேசிக்கொண்டாங்க. முடிஞ்சு ரெண்டு பேரும் வெளியேறி போனாங்க. ஒரு பக்கத்தால இந்த அபு ஹனீஃபா போனாங்க. அப்போ ஒரு ஆள் கேட்டார் அபு ஹனீஃபாட்ட, நீங்க மாலிக்கை பத்தி உங்களோட கருத்து என்ன? வாதாட்டி போறாங்க இப்ப வெளியில. அவர் சொன்னாரு, இமாம் மாலிக்ட இப்படி ஒரு ஹதீஸ் ஈக்கின்னு சொன்னால், இப்படி ஒரு குர்ஆன் வசனம் ஒன்று ஈக்கின்னு சொன்னா அப்படியே மனுஷன் நின்றுவார், அதுக்கு மேல பேச மாட்டார். அதான் இமாம் மாலிக் இருக்கிற விசேஷமான பண்புன்னு சொல்லிட்டு அவர் போய்த்தார். எங்கால இமாம் மாலிக் வந்தார். வந்தோன்னு ஒரு ஆள் கேட்டார், அபு ஹனீஃபாவை பத்தி உங்களோட கருத்து என்ன? அவர் எப்படியான மனுஷன்டா, இந்த பள்ளியில் இருக்கக்கூடிய ஒரு தூணை காட்டி இது தங்கம்னு நிறுவ சொன்னா நிறுவிடுவார். அவ்வளவு தூரம் திறமையான வாதாடக்கூடிய, தர்க்க ரீதியாக வாதாடக்கூடிய மிக திறமையான ஒரு மனுஷன். அதான் என் அபிப்பிராயம் சொல்லிட்டு போயிட்டார். ரெண்டு பேரும் வாதாடிட்டு போற, ரெண்டு பேரும் வேற வேற சிந்தனை போக்குள்ளாக்கு ரெண்டு பேரும் சொல்லிட்டு போனது. எனவே இப்படித்தான் சாபாக்கள்ல, தாபியங்கள்ல, இமாம்கள போக்கள்ல இப்படித்தான் இருக்கு. என்ன காரணம்? இந்த நிதானம், பதட்டமின்மை, தந்த கருத்தின் மீது அளவுக்கு மீறிய பற்றின்மை. என்ற கருத்து நூறு வீதம் சரி, அடுத்தவன கருத்து நூறு வீதம் பிழை, கொஞ்சமான சரியாயிக்காது, ஒரு ஐம்பது வீதமான சரியாயிக்குமான சரியாயிக்காது. என்ற கருத்து நூறு வீதம் சரி, அடுத்தவன கருத்து சைஃபர், நூறு வீதம் பிழை என்று வந்தால் ரெண்டு பேரும் கட்டாயம் வாதாட மாட்டாங்க, டென்ஷன் ஆயிடுவாங்க, குழம்பி பிரச்சனையாக்குவாங்க. இந்த ரெண்டும் மனித வாழ்க்கைக்கு மிக அவசியமான சரியான கவனமான நிதானம், அமைதி குடும்ப வாழ்க்கைக்கும் அவசியம், மனைவி கணவன் உறவுக்கும் அவசியம், பிள்ளைகள் தந்தை உறவுக்கும் அவசியம். இந்த நிதானமும் கவனமும் மெதுவாக அந்த பிரச்சனைகள் அணுகுவதும் ஆகவே முக்கியம் குடும்ப வாழ்க்கை.
திரும்ப வெளி வாழ்க்கை ஆசிரியராக இருந்து வாழ்வதற்கு, வியாபாரியாக இருந்து வாழ்வதற்கு, ஒரு ஆட்சியாளனாக இருந்து வாழ்வதற்கு, இது எல்லாத்துக்குமே டென்ஷன் இல்லாம பிரச்சனைகளை அணுவது ஆக முக்கியம். இதை அல்லாஹ்வுடைய கருத்துப்படி தொழுகை தரணும். அதே மாதிரி ஒரு நாளும் தொழுகையாளிகள் பகீலாக இருக்க மாட்டார். நிறைய செலவழிப்பு சமூகத்துக்காக, தேவையுள்ளவர்களுக்காக, வேற வேற கல்விக்காக, இப்படியான பகுதிகளுக்கு நிறைய செலவழிப்பார். ஒரு நாளும் ஒரு சமூகத்துல நிறைய தொழுகையாளிகள் இருந்தால் செலவழிக்கிறதும் கூடி. எனவே அந்த சமூகத்துல பொருளாதார பிரச்சனை மிச்சம் குறையத்தான் இருக்கும். அறவே இருக்காது, இருந்தா மிச்சம் லேசா தான் இருக்கும். கடுமையாக அது ஒரு நாளும் இருக்காது. சமூகம் முழுக்க ஏழைகளோட வீதம் கூடி அறுபத்தஞ்சு வீதம் மேல, ஒரு முப்பத்தஞ்சு தான் பணக்காரன் நல்ல வசதி உள்ளவன் என்று ஒரு நாளும் இருக்காது. மறுபக்கம் தான் இருக்கும். ரெண்டு மூணு வீதம் தான் ஏழைகள் இருக்கும். பெரிய ஒரு தொகை வசதி உள்ளவர்களாகத்தான் இருப்பார். செலவழிக்கிறவர்கள் கூடுதலாக இருந்தால் கட்டாயம் அப்படித்தான் இருக்கும். குர்ஆனுடைய கருத்துப்படி ஒருவர் தொழுகையாளியாக இருந்தால் அவர்கிட்ட கண்டிப்பாக செலவழிக்கும் பண்பும் இருக்கும். இது ரெண்டும் தான் குர்ஆன் சொல்ற தொழுகைக்கான விளைவு. இந்த ரெண்டு விளைவு மட்டும் போதும் நல்ல மனுஷனா வாழ, வேற ஒன்றும் தேவை எல்லாம் மொத்தமா இதுல எல்லாமே இருக்குது. தீமைகளை விட்டு அவன் நீங்கி இருப்பான் ஒன்று, பகீலாக இருக்க மாட்டான், நிதானமும் அமைதியும் கொண்டவனாக இருப்பான். இதுதான் தொழுகையில விளைவு. இது வந்தால் கண்டிப்பா அவன்கிட்ட இந்த ஒரு நல்ல மனுஷனாகத்தான், ஒரு நல்ல ஒரு பிரஜையாகத்தான், நாடாக இருந்தால் ஒரு நட்பிரஜையாகத்தான், குடும்பமாக இருந்தால் நல்ல ஒரு கணவனாகத்தான் அல்லது மனைவியாகத்தான் அவன் கண்டிப்பாக இருப்பான். இந்த உண்மையைத்தான் ஏற்கனவே உள்ள வசனங்கள் எங்களை சொல்லி. இப்ப நாங்க பாட்டு பார்ப்போம், இந்த விளைவுகளை தருவதற்கு அல்லது இறை ஞாபகத்தோடு தொழுவதற்கு எப்படி தொழணும், எவ்வாறு தொழணும், எப்படி தொழ சொல்லி குர்ஆன் சொல்லுது என்று நாங்க பார்ப்போம். முதலாவது குர்ஆன் சொல்லுது, பயபக்தியும் பணிவும் உள்ள தொழுகையாக அது இருக்கும். அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், அவர்கள் பயபக்தியும் பணிவும் உள்ளவர்களாக அந்த தொழுகையை கொண்டு செல்ல வேண்டும். இது முதலாவது ஷர்த். தொழுகையை கொண்டு செல்வதாக இருந்தால் முதலாவது ஷர்த் அது. அந்த ஹுஷு, பணிவு. நான் அல்லாஹ்வுக்கு முன்னால நிற்கிறேன். எங்களுக்கு தெரியும் யா யாருக்கு முன்னால நாங்க நிற்கிறோமோ அதை பொறுத்து எங்களோட நிலையும் கூட, உடன்பட அமைப்பு கூட இருக்கு. ஒரு பெரிய ஒரு ஆளுக்கு முன்னால நாங்க, உதாரணமா நான் இன்னும் உட்கார்ந்துட்டு இருக்கிறேன், ஏன் ஒரு டீச்சர் வந்து பேசினால் கண்டிப்பா எனக்கு எலும்பி படும், எலும்புன்னு சொல்ல தேவையில்லை, எலும்பி படும். இந்த உடம்பு செயற்பாடும் கூட ஒரு ஒழுங்குக்கு வரும், பணிவும் பயபக்தியும் வந்தா. இப்ப நாங்க இப்ப தொழுகை முன்னால போய் நிக்கிற நேரத்துக்கு என்ன எண்ணத்தோட நிக்கிறோம்? அல்லாஹ்வுக்கு முன்னால நிக்கிறோம். அல்லாஹ்வுக்கு முன்னால நிக்கிறேன்னு சொன்னால் கண்டிப்பா உலகத்துல யாருக்கு முன்னாலே யாரோடையும் அந்த அந்தஸ்தை ஒப்பிட முடியாது. எனவே அல்லாஹ்வுக்கு முன்னால நின்றால் அந்த பணிவு, பயபக்தி, பய உணர்வு எல்லாம் சேர்ந்துதான் நான் தொழுகையில நிற்பேன். இதான் நாங்க சொல்ற ஹுஷூ அன்று இந்த வசனம், இதைத்தான் நாங்க சொல்றோம். ரெண்டாவது, ரெண்டாவது பாருங்க, சொல்வதை விளங்கி புரிந்து தொழுதல். என்ன தொழுகையில சொல்றோம்? சூரத்துல் ஃபாத்திஹா ஓதினால், ருக்குவுல ஓதுற துவால, சுஜூதுல ஓதுற துவால, அத்தஹியாத் ஓதும் போது என்ன சொல்றோம்? அதை விளங்கி புரிஞ்சு சொல்றோம். இது ரெண்டாவது குர்ஆன் சொல்ற கருத்து. அதை எப்படி வழங்கப்படுத்துன்னு பாருங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு, விசுவாசிகளே, லா தக்ரபு ஸலா, நீங்கள் தொழுகையை நெருங்காதீர்கள், வந்தும் சுகார், போதையாக இருந்து கொண்டு. விசுவாசிகளே, நீங்கள் போதையில் இருந்து கொண்டு தொழுகையை நெருங்காதீர்கள். ஏன் அப்படி? ஹத்தா தாலமு மா தக்குலு, நீங்கள் சொல்வது என்ன என்று விளங்க வேண்டும் என்பதற்காக. நீங்கள் சொல்வது என்ன என்று விளங்க வேண்டும் என்பதற்காக போதையில் இருந்து கொண்டே தொழுகையை நெருங்காதீர்கள். அப்படி என்ன பொருள்? அல்லாஹ் தாலா ஆரம்ப கால பிரிவுல குடி உண்மையில ஹராம் தான், அல்லாஹ்வுடைய கருத்துப்படி ஹராம் தான். ஆனா ஒரே அடியா ஹராமாக்கல். அதுல ரெண்டாவது கட்டம் தான் இந்த ஆயத்தை சொல்றது. என்ன சொல்லுது என்றால், நீங்க குடிங்கோ, குடிச்சு நிக்கிற மாதிரி இங்க ஒரே அடியா நான் ஹராமாக்கல், ஆனால் தொழுகை போற நேரம் மட்டும் குடிச்சிட்டு போவாய், போதையோடு போவாய். போனா என்ன நடக்கும்? என்ன சொல்றீங்க? ஓதுவீங்க தான், ஆனா ஓதுறது என்னன்னு உங்களுக்கு படாது, விளங்க. எனவே நீங்க குடிச்சு போட்டு தொழுகை போவாங்க. எதுக்காக வேண்டி? விளங்குறதுக்காக வேண்டி. தொழுகையில் என்ன சொல்றேன்னு கட்டாயம் விளங்கும், அப்ப தொழுகை பொருள் இருக்கு. எனவே குடிச்சிட்டு நீங்க தொழுகை போவாங்க. குடிக்காம போனாலும் விளங்காட்டி, குடிக்காம தான் போறோம் தொழுகை, குடிக்கிறீங்களே நாங்க யாரும் குடிச்சிட்டு தொழுகை போறோம். ஆனா குடிக்காம போனாலும் விளங்குது இல்லை. தொழுகையில் என்ன ஓதுறேன்னு பாத்தியா? அடுத்த சூரா சுபான் ரப்பியல் ஆலா, சுபான் ரப்பியல் அலீம் பிஹம்திஹி அத்தஹியாத் ஓதுறோம். ஆனா விளங்குது இல்லை, குடிச்சில்ல, ஆனா விளங்குது. இப்ப குர்ஆன்ட கருத்துப்படி அல்லாஹ் அந்த ஆரம்ப கால சஹாபாக்களை சொன்னான், நீங்க தொழுகையில் என்ன சொல்றேன்னு படணும், விளங்கணும். அப்படின்னா என்ன செய்யணும்? குடிக்காம போகணும். இப்ப குர்ஆனுடைய கருத்து, நீங்க தொழுகையில் என்ன சொல்லப்படுகிறதோ அதை விளங்கிக் கொள்ளும் இந்த ஆயத்து எங்களுக்கு சொல்லும். அதனாலதான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள், லைஸ லக்க மின் ஸலாத்திக இல்லா மா அக்கல்த, உன்னுடைய தொழுகையில் உனக்கு கிடைத்தது என்ன விளங்கி கொண்டாயோ அதுதான். தொழுகையில் உனக்கு என்ன கிடைச்சது, நீ என்ன விளங்கி கொண்டாய் அதுதான் உனக்கு கிடைச்சது சொல்லு. ஒன்றுமே விளங்காட்டி ஒன்றுமே கிடைக்காது என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஆயத்தில பின்னணியிலான்னு சொன்னார். எனவே தொழுகையின் போது சூரத்துல் ஃபாத்திஹாவை இமாம் ஓதினார், நாங்களும் ஓதினோம், விளங்கிச்சு என்ன சொல்றேன்னு சொல்லி. பின்னால் உதாரணமாக சூரத்து அம்மையத்து சாலூன்னு ஓதினார். மறும நாளை பற்றி சொல்லுது, அதுக்கான ஆதாரங்களை சொல்லுது, மறுமையுடைய காட்சிகளை சொல்லுது, நரகத்தை பற்றி சொல்லுது, சொர்க்கத்தை பற்றி சொல்லுதுன்னு எனக்கு விளங்குச்சு. இப்போ ஒரு மனப்பதிவாக ஒரு பய உணர்வு அந்த தொழுகை ஏற்படுத்தியது. இன்னொரு சூறாவை இமாம் ஓதினார், அப்ப அந்த சூறால என்ன சொல்றேன்னு எனக்கு விளங்குச்சு. இப்படி நீங்க விளங்கி கொண்டு வெளியில வந்தால்தான் தொழுகை உங்களுக்கு பயன்படும். அதே மாதிரி நீங்க சுஜூத் செய்யற நேரம் என்ன தஸ்பீஹ் செய்றீங்க, அத்தஹியாத்தின் போது என்ன சொல்றீங்க நீங்க அல்லாஹ்வை பார்த்து என்ற இந்த கருத்து விளங்கிக் கொள்ளும். இது தொழுக தொழுகிற மெத்தட்ல உண்டு. இது குர்ஆன் சொல்ற ரெண்டாவது கருத்து. மூணாவது, தொழுகையின் போது தொடர்ந்த மன ஒருமைப்பாடு இருக்கும். அப்படின்னா என்னது? நீங்க சொல்ல வாரம்டா, தொழுகை போய் நின்று ஒரு பத்து நிமிஷம் தொழுதம் என்றால் பத்து நிமிஷம் தொடர்ந்து தொழுகையிலே ஈக்கும், மனத்தை ஒருமைப்படுத்தி தொழுகையிலே இருக்கும். அதுதான் மன ஒருமைப்பாடு சொல்றோம். இதுதான் குர்ஆன் சொல்லுது, அல்லதீனஹும் அலா ஸலாத்திஹிம் தாயிமுன், அவர்கள் தொழுகையில் தொடர்ந்து இருப்பார்கள், தொழுகை விட்டு கவனத்தை திருப்ப மாட்டார், தொழுகையிலே தொடர்ந்து இருப்பார், வேறு எங்கேயும் கவனம் திரும்ப மாட்டார். வியாபாரத்தை பற்றி, வீட்டில் இருக்கிற நிலைமைகளை பற்றி, வேற வேற விஷயங்களை பற்றி கவனம் திரும்ப மாட்டார். முழுக்க முழுக்க தொழுகையிலேயே அவர்கள் மூழ்கி இருப்பார். இப்ப நாங்க ஒரு எங்களுக்கு மிகவும் இன்ட்ரெஸ்டான ஒரு புத்தகத்தை வாசிக்கிறேன்னு வைங்களேன், என்ன செய்வோம்? அப்படியே ஒருமுகப்படும், பக்கத்துல என்ன நடந்தன்னு கூட எங்களுக்கு விளங்காது, அப்படியே மூழ்கி போயிடும். ஏறத்தாழ இந்த மூழ்கிற போக்கு இருக்கும். தொழுகையில முழு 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 மறு மன ஒருமைப்பாடு அவருக்கு இருக்கும். இது மனிதனால சாத்தியமான ஒரு கேள்வி ஒன்று எழுப்பி. உண்மையிலேயே நூறு வீதம் சாத்தியம் இல்லை, ஆனால் இருக்கணும் ஒரு எழுபது வீதமான சாத்தியமாகும். பத்து நிமிஷம் தொழுதால் முழு பத்து நிமிஷமும் அப்படியே முழுக்க மன ஒருமைப்பாடு இருக்காது. ஆனா என்ன செய்யணும்? கட்டாயம் மனம் கொஞ்சம் அங்கு போக பார்த்தா திருப்பி இழுத்து கொண்டு வரும். இப்படி அதாவது இருக்கும். இப்படி இழுத்து கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து கடைசி வரையும் தொழுகையில போராடினதா மிச்சம் என்றாலும் மீக்கும். மனம் அங்கு போ, மறு திருப்பி கொண்டு வர, மறு கொஞ்சம் போறது, மறுவும் திருப்பி கொண்டு வர, அப்படியாவது இருக்கும். இது அப்படி இல்லை. ரக்காத்துகள் மறக்கிற அளவுக்கு வேற எங்கேயோ இவர் தொழுகிறாரு. மூணாவது ரக்காத் இவருக்கு நாலு ரக்காத் மாதிரி இருந்தது. ஏன்னா மறந்து வேற எங்கேயோ யோசனை வைத்து தொழு தக்பீரை கட்டணும், வேற எங்கேயோ யோசனை வைத்து ருக்கு சுஜூதெல்லாம் சும்மா அந்த ஆட்டோமேட்டிக்கா செஞ்சு பாடுமே, இந்த இயல்பா செஞ்சு செஞ்சு பழகி அப்படியே போகும். அது போனாலும் மூணாவது ரக்காத்து கழினா நாலு மாதிரி அஞ்சு ரக்காத் தொழு விட்டு நாலு தொழுதுன்னு நினைப்பார். இப்போ என்ன கன்ஃபியூஸ் ஆகி சரி சஜா சாவு ரெண்டை செய்வோம் செய்வார். ஏன் இந்த கன்ஃபியூஷன் வருது என்றால் கண்டிப்பா அந்த ஒருமைப்பா மன ஒருமைப்பாடு இல்லை. இந்த மன ஒருமைப்பாட்டோடு நான் தொழுகிறேன், முழு மன ஒருமைப்பாட்டோடு தொழுவது ஆக முக்கியமான அடுத்த வாரம். முதலாவது நாங்கள் சொன்ன அந்த ஹுஷு, நான் அல்லாஹ்வுக்கு முன்னால் நிற்கிறேன் என்ற அந்த பணிவும் பயபக்தியும் உருவாகும். ரெண்டாவது வரணும் என்ன சொல்றேன்னு விளங்கும். இந்த குறிப்பிட்ட ஆயத்துக்கள்ல குறிப்பிட்ட திக்ருகள்ல நான் என்ன சொல்றேன் எனக்கு விளங்கும். மூணாவது வரணும் தொடர்ந்து தொழுகையில் இருக்கணும், வேற எங்கேயும் கவனம் போகாது. தொடராக தொழுகையிலிருந்து அவர் தொழுது கொண்டு இருக்கணும், வேற கவனங்கள் அங்காள இங்கால திருப்பார். இதுதான் அல்லாஹு தாலா சொல்ற மூன்றாவது கருத்து. அடுத்தது தொழுகையை முழுக்க விட்டு விடாமல் இருத்தல். வல்லதீனஹும் அலா ஸலவாத்திஹிம் யுஹாஃபிதூன், அவர்கள் தொழுகையை பேணி தொழுவார், தொழுகையில் பேணுதலாக இருந்து தொழுவார். எல்லா அஞ்சு நேர தொழுகைகளையும் விட்டு விடாமல் அவர்கள் தொழுவார். அப்படின்னா என்ன பொருள் பாருங்க. அடுத்த துண்டுல குர்ஆன் சொல்லுது இன்னொரு கருத்து, வல்லதீனஹும் அலா ஸலாத்திஹிம் யுஹாஃபில், அவர்கள் தொழுகையை விட்டு விடாமல் தொழுகையில் கவனமாக பேணுதலாக இருப்பார். இது ஒருமையா சொன்னது. ரெண்டாவது வசனத்தை பாருங்க, வல்லதீனஹும் அலா ஸலாத்திஹிம், அவர்களின் தொழுகையில் ஒருமையாக. மோலா வசனத்தை பாருங்க, வல்லதீனஹும் அலா ஸலவாத்திஹிம், தொழுகைகளில் என்று சொல்றது. ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? மோலாவது சொல்ல வாரது தொழுகைய அஞ்சு நேரங்கள் இருக்கு, இந்த அஞ்சு நேரங்களுக்கும் வச்சு வச்சு தொழுவார். ரெண்டாவது சொல்ல வார தொழுகையை விட்டு விடாமல் தொடர்ந்து பேணுதலாக இருப்பார் என்ற கருத்தை தான் அல்லாஹு தாலா இந்த வசனங்களை சொல்லுவார். இதைத்தான் குர்ஆன் இப்படி சொல்லு, இன்ன சலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபன் மௌகூத்தா, தொழுகை மூமின்கள் மீது நேரம் குறிக்கப்பட்ட கடமையாக இருக்கிறது. நேரம் குறிக்கப்பட்ட கடமையாக இருக்கிறது. அப்படின்னா என்ன? முன்னுக்கு நாங்க சொன்னோமே, வல்லதீனஹும் அலா ஸலவாத்திஹிம் யுஹாஃபிலூன், அவர்கள் தங்களது தொழுகைகளை பேணுதலாக தொழுவார்கள். தொழுகைகளை ஒருமையாக அல்ல, பன்மையா தொழுகைகளை பேணுதலாக தொழுவார்கள். என்ன? சுபக அந்த நேரத்தை, ஒரு லோகர அதற்குரிய நேரத்தை, பிறகு அசர அதற்குரிய நேரம். விட்டு விட்டு தொழுதால் லோகர தொழுதாரு மருக அசரில், மறுப தொழுதாரு மருக இஷாயில், இஷாவை தொழுதாரு மருக சுபகில், இடக்கடை இப்படி விட்டு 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 உடைச்சு உடைச்சு தொழுதால், இப்ப இது போலதான். இப்ப சாப்பாடுன்னு வச்சுக்கொள்ளுங்க, நாங்கள் மூணு நேரத்தையும் சாப்பிடுவோம். அது உடம்புக்கு தேவையான ஒரு உணவு. அந்த குறிப்பிட்ட நேரங்களில் சாப்பிடுவதுதான் முக்கியம். ஒரே அடியா மூணு நேரத்தை சாப்பிடவும் சாப்பிட இயலாது. இதே போல ஆன்மீக ரீதியான ஆன்மாவுக்கான உணவையும் அல்லாஹ் பிரிச்சு போட்டிருக்கு. அஞ்சு நேரத்தையும் பிரிச்சு போட்டிருக்கு. பிரிச்சு போடப்பட்ட அந்த உணவை ஒரே நேரத்தில் சாப்பிட இயலாது. அப்ப மற்ற நேரத்துக்கு இல்லாம போயிடும். பிரிச்சு தான் கண்டிப்பாக தொழும். இது சில நேரங்கள் என்ன செய்யறது, கலா தொழுகிற பேர்ல ஒரு ரெண்டு மூணு நேரத்தை சேர்த்து இஷால தொழுது விட்டு எல்லாம் சேர்த்து ஒரே அடியா தொழுது விட்டு. அப்ப விட்டமின் சில நேரம் ஓவர் ஆயிரும், சில நேரங்கள் மற்ற நேரங்கள் இல்லாம போகும். ஒன்று இந்த உணவு ஆன்மீக உணவு அடுத்த நேரங்கள்ல மொத்தமா இல்லாம போகும். அல்லாஹ் அதை பிரிச்சு போட்டதுக்கான காரணமே ஒவ்வொரு நேரத்துக்கும் அந்த அல்லாஹ் பற்றி எண்ணம், பயபக்தி, இந்த உணர்வு அந்த குறிப்பிட்ட ஒவ்வொரு நேரத்துக்குமே தேவைன்னு சொல்லி அந்த நேரத்தை பேணாவிட்டால் அப்ப அது கருத்து இல்லாம போகும். எனவே தான் அல்லாஹ் சொன்னான், அல்லாஹ் மூமின்கள் மீது தொழுகையை கடமையாக்கினான் சொல்லாம மௌகூத்தன் நேரம் குறிப்பிட்டு தொழுகையை கடமையாக்கினான். வக்து குறிப்பிட்டு நேரம் குறிப்பிட்டு அல்லாஹ் தொழுகையை கடமையாக்கினான் என்று கிதாபன் மௌகூத்தன் என்று அல்லாஹ் தாலா இந்த வசனங்கள்ல சொல்றான். எனவே இந்த வகையில அடுத்த முக்கியமான விஷயம்தான் தொழுகையை விடாமல் தொழுவது. உதாரணமா கொஞ்சம் காலத்துக்கு தொழுது இருந்திருந்தார், திரும்ப ரெண்டு வருஷத்துக்கு தொழுகை மருக தொழுகையை தொடர்ந்தான், திரும்ப ஒரு அஞ்சு நாளைக்கு இல்லை, திரும்ப தொடர்ந்து, இப்படி தொழுகையை விட்டு விட்டு தொழாமல் இருப்பது உண்டு. ரெண்டாவது, தொழுகையில் ஐந்து நேரங்களை உரிய நேரத்துக்கே தொழுது வருவது அடுத்த விஷயம். இதனால தான் சில இமாம்களோட கருத்துப்படி, எல்லாரும் இல்லாட்டியும் சிலருடைய கருத்துப்படி கதான்னு சொல்லி ஒன்று இல்லை, தொழுகைக்கு கதான்னு சொல்லி ஒன்று இல்லை. தொழுகை ஒன்று தவறிட்டா தவறுனே தான், நீ கலா செய்ய. இது சில இமாம்களோட அபிப்பிராயம். உதாரணம் இப்னு தைமியோட அபிப்பிராயம், இப்னு ஹசம்ட அபிப்பிராயம், சில இமாம்களோட அபிப்பிராயம் அது. ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, எல்லா தொழுகைக்கும் எல்லா வணக்கங்களுக்கும் கலா இருக்குது, அப்படித்தானே குர்ஆன்லே வருது. உதாரணமா நோன்பு பிடிக்கலாம் போனா கலா செய்யலாம், ஹஜ்ஜை விட்டு விட்டால் கலா செய்யலாம், அவர் மூத்தா போனா கூட இன்னொரு ஆள் செஞ்சு அவருக்கு அனுப்பல. இப்படியெல்லாம் கலா இருக்கும். தொழுகைக்கு மட்டும் கலான்னு ஒன்று வந்தில்லை. எப்பவும் தொழணும், நோயாளியா இருந்தாலும் தொழணும், உடம்புல கால் கை கால் அப்படி உடஞ்சிருந்தாலும் தொழணும், பிரயாணத்தில் இருந்தாலும் தொழணும், யுத்தத்துக்குள்ளால் ஆப்பட்டு கொண்டாலும் தொழணும். ஒரு நேரத்தையாலும் குர்ஆன் விதி விலக்காக்கல். ஆனா நோம்புக்கு என்ன சொல்லிச்சு? பிரயாணியா இருந்தா நோன்பை விடுன்னு சொல்லி, விடையிலும் விட அனுமதி இருக்கிறதுன்னு சொல்லி, நோயாளியா இருந்தா நோன்பை விடையிலும் அனுமதி இருக்கிறதுன்னு சொல்லி, இப்படி எல்லாத்துக்குமே அனுமதி இருக்குது. சில சில காரணங்களால அதை அனுமதிச்சிருக்கு. தொழுகையை மட்டும் விடுறதுக்கு ஒரு காரணம் ஒன்றுக்கு சொல்லி குர்ஆனோ ஹதீஸோ சொல்ல. இந்த அந்தந்த டைமுக்கு கண்டிப்பா சாப்பிடுறது போலவே குடிக்கிறது போலவே அந்தந்த டைமுக்கு அந்த ஆன்மீக உணவை சாப்பிட்டாகும். அப்பதான் மனுஷன் மனுஷனாக இருப்பான் என்றதுதான் குர்ஆனுடைய அபிப்பிராயம். அந்த கருத்துப்படிதான் தொழுகை ஒருவர் எவ்வாறு தொழ வேண்டும் என்பதில் அடுத்த முக்கியமான பகுதி, தொழுகையை விடாமல் தொழ வேண்டும், உரிய ஒவ்வொரு நேரத்திலும் தொழ வேண்டும் அப்படின்னு சொல்றதுதான் குர்ஆனுடைய அடுத்த கருத்து. அடுத்தது குர்ஆனுடைய கருத்து, தொழுகையை நிறைவேற்றும் போது இந்த ரெண்டும் இருக்குதான்னு பார்க்கும், உளப்பரிசுத்தமும் இறை நினைவு. குர்ஆன் என்ன சொல்ல வாரண்டா இது பாருங்க. குர்ஆன் ஒரு நாளும் உதாரணமாக வச்சுக்கொள்ளுங்க, உடைய கழுகுறதுக்கு நாங்க சவர்க்காரத்தை பாவிப்போம், அழுக்குப்பட்டிருக்கும் கழுக சவர்க்காரத்தை பாவிப்போம், கழுவினா சவர்க்காரம் போட்டு கழுவினால் போயிடும். அதே போல தொழுகையும் ஒரு சவக்காரம் மாதிரி இல்லை. ஒரு மனுஷன் ஆ மோசமான மனுஷன், இவனை தொழு திருத்தோணும், இப்போ தொழுகையை போட்டு கழுவி ஆளை திருத்தலாம். ஒரு நாள் மேல அப்படியல்ல. அவர் ஏற்கனவே உள பரிசுத்தத்துக்கான ஒரு போராட்டமும் நடத்தி ஆகும். அது முதலாவது கட்டம் ஈமான். அல்லாஹை பத்தி விளங்கியிருந்தா மட்டும்தான் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தி. அல்லாஹை பத்தி ஒன்றுமே தெரியாதவன்ட்ட தெரியாதவனை பற்றி தொழுகையின் மூலமாக நீ அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தினா அவனை எப்படி ஞாபகப்படுத்துறவனுக்கு தெரியும்.
மர்ம நாளை பற்றி நீ ஞாபகத்துல கொள்ளுன்னு சொல்றோம். ஆனா அவனுக்கு மர்ம நாளை பற்றி தெரியாது, அதுக்கான ஆதாரங்களையும் தெரியாது, பகுத்தறிவு ரீதியாக அதை விளங்கியும் இல்லை. எப்படி அவன் ஞாபகப்படுத்துவான்? ஞாபகப்படுத்துறது சாத்தியம். எனவே ஏற்கனவே அவருக்கு உள பரிசுத்தம், அதாவது அவருடைய மோசமான உள நோய்களுக்கு எதிரான ஒரு போராட்டம் ஒன்று நடத்தி அவர் ஓரளவுக்கு ஒரு நிதானத்துக்கு வந்திருக்கும், ஒரு உள சுத்தத்துக்கு வந்திருக்கும், ஒரு தூய்மைக்கு வந்திருக்கும். அப்படி வந்தவரை காப்பாற்றுவதற்கு தான் தொழுகை. இந்த நேரத்தில் அவர் தீமைக்கு போகாம இருக்க உள தூய்மைக்கு அவர் வந்துட்டார், ஈமான் கொண்டுட்டார். பிறகு உள்ளத்தோட போராடி உள்ளத்தில் இருக்கிற மனநோய்கள் எல்லாம் நீக்கி கொண்டார், தீமைகள் இருந்து விலகி கொண்டார். இப்ப அவரை காப்பாற்றும் தொழுகை, இனி தீமை போகாம அவரை காப்பாற்றும். இதுதான் தொழுகை செய்யக்கூடிய வேலை. இந்த உண்மையை தான் அல்லாஹ் இந்த சூரத்துல் ஆலா அந்த சூறால சொல்ற. கது அஃப்லஹ, அந்த ஆயத்தை பாருங்க. கது அஃப்லஹ மன் தஸக்கா வதக்கர இஸ்ம ரப்பிஹி ஃபஸல்லா. யார் தூய்மைப்பட்டு தன்னுடைய இரட்சகனை ஞாபகம் கூறி நினைவு கூறி தொழுதானோ அவன் வெற்றி பெற்றான். தொழுகையை கடைசி கொண்டு வந்து தொழுகிறதுக்கு முந்தி மற்ற ரெண்டு மூணு சொல்லி தசக்கா தூய்மைப்படும், பிறகு அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தும். ரெண்டையும் வச்சு கொண்டு தொழுதால்தான் அவனோட தொழுகை தொழுகையாக மாறும். ரெண்டுமே இல்லை, நிறைய தீமைகள்லாம் இவர் இருக்கிறார். இருந்து கொண்டே வைத்து தொழுகை கழுவட்டும் கழுவட்டும் தொழுதா கழுவாது. தொழுகை தீமையிலிருந்து விலகினதன் பிறகு காப்பாற்ற உதவும். அல்லது அல்லது இவர் உள்ளத்தோடு போராடி கொண்டே இருந்தால், தீமையை விட்டு நீங்கணும் என்று போராடி கொண்டே இருந்தால் இப்ப தொழுகையும் அதுக்கு உதவி செய்யும். தொழுகையும் அவருக்கு உதவி செய்யும் அந்த தீமையிலிருந்து கலர்றது. இவர் அந்த தீமையை பத்தி பொருட்படுத்தவே இல்லை, அல்லது விலகணும் அல்லது நீங்கணும் என்றதுக்கான எந்த முயற்சியும் செய்யல. முயற்சி ஒன்றுமே செய்யாம தொழுகையை மட்டும் இவர் செஞ்சு கொண்டிருந்தால் இப்ப அவரை கலட்டுறது கஷ்டம். இந்த உண்மையை தான் அல்லாஹு தாலா கது அஃப்லஹ மன் தஸக்கா வதக்கர ஸ்ம ரப்பிஹி ஃபஸல்லா என்ற வசனத்தால சொல்றார். எனவே நாங்கள் இதிலிருந்து புரிஞ்சு கொள்றேன்டா, தொழுகைன்னு சொல்றது இந்த ரெண்டோடையும் சேர்ந்து வரும். உள போராட்டத்தோட தொழுகை இருக்கும். அல்லாஹ் பற்றி படிச்சு விளங்கி விளங்கினதோட தொழுகை வரும். அல்லாஹ் பற்றி ஒன்றுமே தெரியாதவருக்கு தொழுகையினூடாக அல்லாஹ் பற்றி விளங்கப்படுத்துறது அல்ல. உள போராட்டத்தில் எந்த வகையிலுமே ஈடுபடாதவருக்கு, உள ரீதியாக தன்னை பயிற்றுவிக்கின்ற வேலையில ஈடுபடாதவருக்கு தொழுகையினூடாக அவரை முழுக்க பரிசுத்தப்படுத்தலாம்னு சொல்லி நினைக்க முடியாது. தொழுகை காப்பாற்றும் தீமைகளை விட்டு, அல்லது ஒருவர் தீமைகளுக்கு எதிராக தன்னை உள்ளத்தோடு போராடும் போது தொழுகை அவருக்கு உதவி செய்யும். தொழுகை மட்டுமே வேலை செய்ய மாட்டார் என்ற உண்மையைத்தான் அல்லாஹு தாலா இந்த வசனங்களால சொல்றார். இல்லாட்டி இப்படி சொல்றதுல கருத்து இல்லை. இந்த சூர இந்த ஆயத்துல வர அந்த ஃப என்ற சொல், ஃப சல்லா என்ற சொல் பிறகு இந்த கருத்தை காட்டும், அடுத்து என்ற கருத்தை காட்டும். முன்னுக்கு இருக்கிற ரெண்டு முந்தி தசக்கா தூய்மைப்படுவது, ஒதக்கர இஸ்ம ரப்பிஹி, அல்லாஹ்வுடைய பெயரை ஞாபகம் கொள்வது, இது முந்தி ஆரம்பத்தில் இருக்கணும். அது பிறகுதான் அதோடு சேர்ந்துதான் தொழுகையும் வரணும். அப்பதான் தொழுகை தொழுகையாக அமையும் என்ற கருத்து தான் குர்ஆன் இங்க சொல்லிச்சு. நாங்கள் கடைசியா பார்ப்போம். மேலே சொன்ன இந்த கருத்துக்கள் எல்லாத்தோடையும் சேர்த்து தொழுகையை பற்றி நாங்கள் ஏற்கனவே சொன்ன இந்த கருத்துக்கள் எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது எங்களுக்கு முதலாவது விளங்குது, தொழுகை முஸ்லீம் சமூகத்தின் அடிப்படையான ஒரு விஷயம். ஏன் அப்படி சொன்னோம்? ஏன் அப்படி சொன்னோம் என்றால், மனிதனை பண்பாடானவனாக வைத்திருப்பதற்கு, டென்ஷன் இல்லாமல் வாழ வைப்பதற்கு, தீமையிலிருந்து அவனை காப்பாற்றுவதற்கு தொழுகை உதவி செய்யும். நாங்கள் நேரத்தோட வந்த வசனங்களை பார்த்தோம். தொழுகை உண்மையாக தொழுகையாக இருந்தால் அதற்கெல்லாம் உதவி செய்யும். எனவே முஸ்லீம் சமூகத்தை முஸ்லீம் சமூகமாக வச்சு கொள்ளணும் என்றால் கட்டாயம் தொழுகை தேவை என்ற உண்மையைத்தான் எங்களுக்கு சொல். அல்லது முஸ்லீம் சமூகத்தில் தீமைகள் குறைவாக இருக்கணுமாக இருந்தால் அப்போ தொழுகை தேவை என்ற உண்மையைத்தான் எங்களை சொல்லும். எனவே சமூகத்தின் அடிப்படை இது, முஸ்லீம் சமூகத்தின் அடிப்படை இதுன்னு இந்த ஆயத்து சொல்லும். எனவே அதன்படி இந்த தொழுகையை சரியாக நடைமுறைப்படுத்துதல் ஒரு சமூக கடமை, தனிநபர் கடமை மட்டுமல்ல. தனிநபருக்கும் கடமை தான், அதுல சந்தேகம் இல்லை. எல்லாருக்கும் தொழுகை வாஜிபு தான், எனவே கடமை. ஆனால் அது தனிநபரோடு சார்ந்த கடமை மட்டுமல்ல. வாப்பா கட்டாயம் புள்ளால அந்த தொழுகைக்காக பயிற்றுவிக்கும், அதோட விஷயம் முடிஞ்சா இல்லை, அதோட நிற்காது, அதோட சமூக கடமையும் கூட. அந்த பாருங்க இந்த ஆயத்தை சூரத்துல் ஹஜ்ஜில் வர ஆயத்தை, அல்லதீன இன் மக்கன்னாஹும் ஃபில் அர்த், பூமியில் அவர்களுக்கு நாம் அதிகாரத்தை கொடுத்தால், அப்படின்னா அரசாங்கத்தை கொடுத்தால், அதிகாரத்தை கொடுத்தால் என்ன செய்வாங்க? முதலாவது எல்லாத்துக்கும் முந்தைய அக்கா முசலா தொழுகையை நிலைநாட்டுவார்கள் என்பது. பின்னால் இன்னும் இருக்குது, நான் இந்த துண்டை மட்டும் சொல்றேன். முதலாவது அக்கா முசலா தொழுகையை நிலைநாட்டுவார்கள். இப்ப தொழுகை நிலைநாட்டுவது யாரோட பொறுப்பு? அரசாங்கத்தின் பொறுப்பு. இஸ்லாமிய சமூகத்தை பொறுத்தவரையில தொழுகையை நிலைநாட்டுவது அரசின் பொறுப்பு. இன்னொரு மாதிரி சொன்ன, எங்கட சமூக அமைப்பில் சொன்ன, எங்களுக்கு அரசாங்கம் இல்லை, எனவே யார்